வானின்று உலகம் வழங்கி வரையாய் தான் அமிர்தம் என்று உனைப்பாட்டு.
ம்.
துப்பாக்கு துப்பாய துப்பாக்கி துப்பாக்கு துப்பாய தூ மழை.
Very good.
விண்ணின்று பொய்ப்பின் வீணே விண்ணுலகத்து உயிர்நின்று உதட்டும் பதி.
ம். Very good.
ஏன் உடாய் உழவர் புயையென்றும் வாய் வணங்குந்திகாய்.
ம். கெடுப்பதும்.
கெடுப்பதும் கெட்ட தாழ்வாய் மட்டங்கே எரிப்பதும் எல்லாம் மழை.
ம்.
அது.
விசும்பின்.
விசும்பின் துய்வி ஐயார் மட்டங்கே
பசும்புல்.
பசும்புல் காண்ப ஐது.
ம். நெடுங்கடலும்.
தன்னிமை கொண்டும் தன்தெயி தன்னைகாதாகி வெதின்.
ம். சிறப்பொடு.
பூதனை தெரியாது வானம் உலகுமே வானோக்கும் நின்.
தானம்.
தானம் தவம் இயந்தும் தங்க வியனுலகம் தானம்.
வானம்.
வானம் வழங்காதெனின்.
ம். Very good. நீரின்று.
நீ நின்று அமையாது உலகினின் யார் யாருக்கும் வானின்று அமையாத உலகு.
Very good.